Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து 1 பவுன் தங்க நகை வாங்குறதுக்கு எவ்வளோ பணம் வேணும், வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸ் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 1 கிராமோட தங்கம் விலை வந்து 6670 ரூபா. நம்ம 1 பவுன் 1 சவரன் வாங்கணுன்னா எவ்வளோ கிராம் வேணும்னா 8 கிராம் வந்து நமக்கு வேணும். 8 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வேணும்னா 53,360 ரூபா. நம்ம 1 பவுன் நகை எடுத்தால் அதுக்கு வந்து வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜஸும் போடுவாங்க. நான் வேஸ்டேஜ் வந்து ஒரு 8% வந்து விஏ போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து நம்ம 3% வந்து பே பண்ணணும். அதை எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்கன்னு இந்த வீடியோ பார்க்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், தங்கம் விலை வந்து 1 கிராமோட விலை வந்து எவ்வளோ, 6670 ரூபா இன்ட்டு எடை 8 கிராமு சேர்ந்தது 1 பவுனு. இதை ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் என்ன அமௌண்ட்டு வரும்னா 53,360 ரூபா வரும். நெக்ஸ்ட்டு வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜஸ்ஸு, அதான் வந்து விஏ செய்கூலி சேதாரம் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா தங்கம் விலை இன்ட்டு விஏ. இப்போ தங்கத்தோட விலை நமக்கு வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு, 53,360 ரூபா இன்ட்டு 8% போட்டு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா 4,268 ரூபா வருது ஒரு பவுனுக்கு வேஸ்டேஜ். ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா தங்கம் விலை ப்ளஸ் வேஸ்டேஜ் விஏ இன்ட்டு GST. இப்போ தங்கத்தோட விலை எவ்வளோ வந்தது, 53,360 ரூபா ப்ளஸ் 4,268 ரூபா. இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோம்னா என்ன அமௌண்ட்டு வரும்னா 57,628 ரூபா. இது கூட வந்து ஜிஎஸ்டி 3% போடுறாங்க. அதோட அமௌண்ட்டு வந்து 1,729 ரூபா. இதை ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன அமௌண்ட்டு வருதுன்னா 59,357 ரூபா வருது. இன்றைக்கி gold ரேட்டுக்கு 1 பவுன் தங்க நகை நம்ம வாங்கினோம்னா எவ்வளோ அமௌண்ட்டு வேணும்னா 59,357 ரூபா வேணும்.